2010ல் ரிலீஸ் ஆன dhanush நடிப்பில் வெளிவந்த உத்தமபுத்திரன் திரைப்படத்தில் சிவா கதாபாத்திரத்தில் கதாநாயகராக நடிகர் dhanush அவர்கள், பூஜா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை ஜெனிலியா அவர்கள். இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எமோஷ்னல் ஏகாம்பரம் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் விவேக் ஐயா அவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரெட் ஹார்ட்டையும், பிடிக்கலனா பிளாக் ஹார்ட்டையும் கமெண்ட் பண்ணுங்கள். லல்லு கதாபாத்திரத்தில் விவேக்கின் மனைவியாக நடிகை சோனியா போஸ் அவர்கள். ரகுபதி கதாபாத்திரத்தில் dhanushின் பெரியப்பாவாக நடிகர் மற்றும் இயக்குனர் பாக்யராஜ் ஐயா அவர்கள். பாக்யராஜின் மனைவி ராஜேஸ்வரி கதாபாத்திரத்தில் நடிகை ராஜேஸ்வரி அம்மா அவர்கள். dhanushின் அப்பா ராகவன் கதாபாத்திரத்தில் நடிகர் விஜய் பாபு அவர்கள். dhanushின் அம்மாவாக உமா கதாபாத்திரத்தில் நடிகை உமா பத்மநாபன் அவர்கள். சுந்தரம் கதாபாத்திரத்தில் dhanushின் மாமாவாக நடிகர் ஆர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள். பாரதி கதாபாத்திரத்தில் dhanushின் அத்தையாக நடிகை நித்யா ரவீந்தர் அவர்கள். சின்னமுத்து கவுண்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் ஜெயபிரகாஷ் ரெட்டி அவர்கள். மீனாட்சி கதாபாத்திரத்தில் சின்னமுத்து கவுண்டரின் மனைவியாக நடிகை ரேகாமா அவர்கள். சின்னமுத்து கவுண்டரின் மருமகளாக சாரதா கதாபாத்திரத்தில் நடிகை சுரேகா வாணி அவர்கள். சுரேகாவின் மகனாக கிஷோர் கதாபாத்திரத்தில் நடிகர் பரத் அவர்கள் குழந்தை நட்சத்திரமாக. சுவாமிஜி கதாபாத்திரத்தில் நடிகர் சாருஹாசன் ஐயா அவர்கள். சுவாமிஜியின் அசிஸ்டன்ட் கதாபாத்திரத்தில் மறைந்த நகைச்சுவை நடிகர் பாண்டு ஐயா அவர்கள். பெரிய முத்துகவுண்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் ஆஷிஷ் வித்யாத்ரி அவர்கள். சிவகாமி கதாபாத்திரத்தில் பெரிய முத்துகவுண்டரின் மனைவியாக நடிகை அம்பிகாமா அவர்கள். ஜானகி கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் கருணாஸ் ஐயா அவர்கள். வேலு கதாபாத்திரத்தில் நடிகர் மொட்டை ராஜேந்திரன் ஐயா அவர்கள்.
தனுஷின் தோழியாக ராஜி கதாபாத்திரத்தில் நடிகை ஆர்த்தி கணேஷ்கர் அவர்கள். சந்தோஷ் கான் கதாபாத்திரத்தில் மறைந்த நகைச்சுவை நடிகர் மயில்சாமி ஐயா அவர்கள். டேவிட் கதாபாத்திரத்தில் தனுஷின் நண்பராக நடிகர் ஸ்ரீநாத் அவர்கள். கல்பனா கதாபாத்திரத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடிகை ஸ்ரேயா சரண் அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி நிறைய மூவிஸ் மெமரிஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன மூவிஸோட மெமரிஸ் போடலான்னு மறக்காமல் கமெண்ட்டில் உங்கள் நேமோட மென்ஷன் பண்ணுங்கள். Thank you, bye.